RK நகர்ல அதிமுகவின் இரு அணிகளுக்கு இடையே பல இடங்கள்ல வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால ஒருவித பதற்றமான சூழ்நிலை நிலவுது. தண்டையார்பேட்டை வினோபா நகர்ல நேற்று மாலை ஓ paneerselvam அணியினர் மதுசூதனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அப்போ அங்க தினகரனுக்கு ஆதரவா சசிகலா அணியினர் பிரச்சாரம் செய்ய வந்தாங்க. இதனால இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அப்போ ஓ paneerselvam அணியினருக்கு கொலை மிரட்டல் விட்டதாக கூறப்படுது. அதிமுகவின் சசிகலா அணியை சேர்ந்த CR Saraswati AIADMK அம்மா அணியை சேர்ந்த டிடிவி தினகரனை ஆதரிச்சு RK நகர்ல தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. திறந்தவெளி ஜீப்ல RK நகர் மார்க்கெட் கிட்டக்க CR Saraswati பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. அப்ப அங்க இருந்த மதுசூதன் ஆதரவாளர்கள் ஜெயலலிதா மருத்துவமனையில இட்லி சாப்பிட்டாங்க, இடியாப்பா சாப்பிட்டாங்கன்னு சொன்னீங்களே, ஆனா ஜெயலலிதாவை பிணமாதானே கொண்டு வந்தீங்கன்னு கேள்வி எழுப்பி கூச்சலிட்டாங்க. கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திணறின சரஸ்வதி அங்கிருந்து வெளியே போக முடியாம மாட்டிக்கிட்டாங்க. தொடர்ந்து மேயர் பாசுதேவ் தெரு, வீராகுட்டி தெரு சந்திப்புல பேச்சாளர் CR Saraswati பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அப்போ OPS அணியினர் அங்க வந்திருக்காங்க. இதனால CR Saraswati உள்ளிட்டோரை வேற பக்கம் போகுமாறு போலீசார் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க போகாம அங்கேயே இருந்திருக்காங்க. அப்போ மார்க்கெட்டுக்கு வந்த சில பெண்கள்லாம் CR சரஸ்வதியின் பிரச்சார வேன் மேல தக்காளியை வீசியிருக்காங்க. திடீர்னு கற்கள் செருப்புகள் எல்லாம் வீசியிருக்காங்க. இதனால உடனே CR Saraswati அங்கிருந்து புறப்பட்டிருக்காங்க. அப்போ நீங்களே இப்படி எல்லாம் செய்யலாமான்னு ஓ paneerselvam த்தை பார்த்து CR Saraswati கேட்டாங்க. RK நகர்ல CR Saraswati van மேல தக்காளி வீசப்பட்ட சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.